பொதுவாக டீ குடிப்பது நம்மை மிகப்பெரிய அளவில் உற்சாகப்படுத்தும். மிக சோர்வாக இருப்பவர்கள் ஒரு டீ குடித்தால் போதும், மிகவும் தெம்பாகி விடுவார்கள். இப்படி தேநீரோடு பால் சேர்த்து நம்ம குடிக்கக்கூடிய டீயுடன் ஒரு சில உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்கிறார்கள். இதை பற்றி பார்ப்போம். சூடான டீ குடிக்கும் பொழுது சிட்ரஸ் பழங்களை சாப்பிடக்கூடாது என சொல்கிறார்கள். சிட்ரஸ் பழங்கள் அமிலத்தன்மை கொண்டது. இதனால செரிமான ஆரோக்கியத்தை இது உடனடியாக பாதிக்கும் எனவும் சொல்கிறார்கள். மேலும் இந்த அமிலத்தன்மை பால் கலந்த டீயோடு சேரும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்கிறார்கள். காரமான உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது டீயை சேர்த்து குடிப்போம். ஆனால் இப்படி காரமான உணவுகளோடு நாம் டீயை சேர்த்து குடிக்கும் பொழுது செரிமான கோளாறுகள் ஏற்படுத்த வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சொல்கிறார்கள். பொதுவாக டீயோடு பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு நிறைந்த தின்பண்டங்கள், சிப்ஸ் இவைகளை நாம் சாப்பிடுவோம். இந்த தின்பண்டங்கள்ல அதிகப்படியான சோடியம், பிரிசர்வேட்டிவ்கள் இருக்கும். இது ஒரு சில நேரங்கள்ல நம்ம உடம்புல திடீர் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த உணவுகளோடு சேர்த்து டீயை குடிக்க கூடாது என சொல்றாங்க. மேலும் இது வளர்சிதை மாற்றத்தையும் மெதுவாக்குமாம். அதுபோல டீ குடிக்கும் பொழுது கடல் உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்கிறார்கள். கடல் உணவுகளோடு டீயை நாம் சேர்த்து குடிக்கும் பொழுது அது அஜீரண பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என சொல்கிறார்கள். ஒரு சில நேரங்களில் ஒவ்வாமை பிரச்சனையும் ஏற்படும். பூண்டு, வெங்காயத்தில் செய்யப்பட்ட உணவுகளோட டீயை குடிக்கக்கூடாது என சொல்கிறார்கள். ஏன்னா பாலில் இருக்கக்கூடிய பண்புகள் இந்த தின்பண்டங்களோடு சேரும் பொழுது அஜீரணம், அசௌகரியத்தை ஏற்படுத்துமாம். அதிகப்படியான இனிப்புகளோட டீயை குடிக்கும் பொழுது அது ரத்தத்துல சர்க்கரை அளவையும் உடனடியாக அதிகரிக்கும் எனவும் சொல்கிறார்கள்.